தாவாவுக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. தாவாவுக்கு தான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒரு நிர்வாகமாக ஒருங்கிணைஞ்சிருக்கிறோம். நான் என்ன அளவில் இந்த கொள்கையை பின்பற்றணும், நீங்கள் உங்கள் அளவில் இந்த கொள்கையை பின்பற்றணும்னா அதுக்கு நிர்வாக செட்டப் தேவையே இல்லை. நான் நம்முடைய வீட்டில் இருந்து கொண்டு நீங்கள் குரானை ஓதிக்கொள்ளலாம், ஹதீஸுகளை படிக்கலாம், யாருக்கும் இப்போ பெருசாக இப்போ சந்திக்கிற நபர்கள்ட்ட மட்டும் பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். பெருமளவு பிரச்சாரத்தை முன்னெடுக்கணும் என்ப என் தாவாவுக்காகத்தான் நாம் ஒரு நிர்வாகமாக ஒருங்கிணைந்திருக்கிறோம். எப்படி குரான் அல்லாஹ் யாசின்ங்கிற அத்தியாயத்தில் ஒரு நபருடைய தாவாவை பற்றி உள்ளார்ந்து அவர் செய்யக்கூடிய பிரச்சார பணியை பற்றி எடுத்து சொல்கிறான். ஒரு சமுதாயத்துக்கெல்லாம் ரெண்டு இறை தூதர்கள் அனுப்புகிறான், அவங்க பிரச்சாரம் பண்ணியும் ஏற்றுக்கலை. மூன்றாவது முறை இறை தூதர் அவர் பிரச்சாரம் பண்ணியும் ஏற்றுக்கலை. இந்த செய்தி கேள்விப்பட்டு ஊரினுடைய கடைக்கோடியிலிருந்து ஒருத்தர் வர்றார். வஜாஅ மின் அக்ஸல் மதீனத்தி ரஜுலுன் யஸ்ஆ, விரைந்தவராக வருகிறார். அவர் சமுதாயத்தில் சொல்கிறார், காலையா கௌமி இத்தபிஉல் முர்சலின், தூதர்கள் சொல்வதை பின்பற்றுங்க. அவங்க உங்ககிட்ட கூலியா கேட்டாரு, நேர்வழி அல்லவா உங்களுக்கு எடுத்து சொல்கிறார், அவரை பின்பற்றுங்கள் என்று அந்த நபர் இஹ்லாசோடு பிரச்சாரம் செய்தார். ஆனால் அந்த சமூகம் அவருடைய பிரச்சாரத்தையும் ஏற்க மறுத்து அவரை கொலை செய்து விட்டார்கள், கொல்லப்பட்டு விட்டார். இறைவனை சந்திக்கக்கூடிய அந்த நிலை அப்போது வானவர்களிடத்தில் உரையாடக்கூடிய ஒரு நிலை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்கிறான், கீலது குலில் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அவரிடத்தில் சொல்லப்பட்ட போது கூட அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? காலையா லைத்த கௌமி யாலமூன், என் சமுதாயம் இதை அறிந்து கொள்ள வேண்டுமே. பிமாக ஃபரலி ரப்பி வஜஅலனி மினல் முக்ரமீன், என்னுடைய இறைவன் என்னை மன்னித்து விட்டதையும் கண்ணியமானவர்களுடைய பட்டியலில் அல்லாஹ் என்னை இணைத்து விட்டதையும் என் சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கேயும் கவலைப்பட்டார் என்று குர்ஆன் சொல்லுது. தன்னை கொலை செய்த மக்களுக்காக வேண்டி கவலைப்படுறார். இது தெரிஞ்சிருந்தால் இந்த கொள்கைதான் சத்தியம் என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்களே. என் சமுதாய மக்கள் இந்த சத்தியத்தை ஏற்க மறுக்காமல் தூதர்கள் சொல்வதை போன்று நேர்வழியை ஏற்றுக்கொள்வார்களே. தாவாவுக்கு அவருக்கு இருந்த அந்த கவலை, அதே கவலையோடு இளைஞர்களை குறிவைத்து நாம் நம்முடைய பிரச்சாரத்தை அதிகப்படுத்தினால் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான கிருபையினால் நம்முடைய ஜமாத் இன்னும் பல தலைமுறைக்கு இந்த ஜமாத்தின் வாயிலாக சத்திய கொள்கை எடுத்துச் சொல்லப்படும்.